ரொம்ப நல்ல நேரம். நீங்கள் என்ன செய்யுங்க கோகுல்ராஜ் சார், நீங்கள் சேர்ந்து வாழறதுக்கு ஒத்துமையாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு அருகில் பெருமாள் கோயில் இருந்தால் 10 துளசி செடி வாங்கி தானம் பண்ணுங்க. துளசி செடி. அதோட வீட்டில் மகாலட்சுமியை மடியில் வச்சுருக்கிற நரசிம்மர் படம் ஃபோட்டோ கடையில் கேளுங்க, கிடைக்கும். உங்கள் கையில் வெள்ளி ரெஸ்ட்டு செயின் போடுங்க. ரெஸ்ட்டு செயின் அல்லது வளையல் வலது கையில் போட்டிங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். செய்கிறீங்களா? கோயிலுக்கு துளசி செடி வாங்கி கொடுக்குறீங்களா? ஊன்றியே கொடுத்துட்டு வந்துடுங்க. பெருமாள் கோயில் பக்கத்தில் இருந்தால் 10 துளசி செடியை நர்சரியில் வாங்கி கோயிலில் மண் இடம் பார்த்து கோயிலில் பெர்மிஷன் கேட்டுட்டு ஊன்றியே கொடுத்துட்டு வந்துடுங்க. இப்படி செய்தீங்கன்னா காலத்துக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனை வராது. பிறவிதோறும் நன்மை கிடைக்கும். செய்துட்டு வாங்க, சரியா? நீங்கள் இப்படி மடியில் நரசிம்மர் மடியில் மகாலட்சுமி வச்சுருக்க ஃபோட்டோ வாங்கி கும்பிடுங்க. உங்கள் மனைவி உங்களை தேடிக்கிட்டு வந்துடும். கையில் வெள்ளி வளையல் போடுங்க. வெள்ளி வளையல் அல்ல ரெஸ்ட்டு செயின் போடுங்க. நல்ல 2 பேரும் ஒத்துமையாக இருப்பீங்க. உங்கள் பெட்ரூமில் வாசல் நிலவில் 2 மயில் இறக்க மாட்டுங்க. நிலவில் குடும்ப ஒற்றுமை பெருகும். கண்டிப்பாக சேர்ந்துருவீங்க. வள்ளி தெய்வானையோட முருகருக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் போய் 3 நெய் தீபம் போட்டு நான் எங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கணும், கணவனும் மனைவியும் ஒற்றுமையாக இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் 3 3 நெய் தீபம் போட்டுக்கிட்டு வாங்க, ஒற்றுமை ஆயிடுவீங்க. குழந்தைகள் நல்லா படிக்கணும்னு கேட்குறாங்க பெண்கள். நிறைய பேர் கேட்குறாங்க வியூவர்ஸு. குழந்தைகள் அதுக்கு ஹயக்ரீவரை வணங்கணும். ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகா கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ முபாஸ்மகேங்கிற இந்த ஸ்லோகத்தை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா படிப்பு நல்லா வரும்.
தேவி கொலுவிருக்கும் வீடு அருள்மேவி விளையாடும் திருவேற்காடு. சுந்தரி தான் கேட்குறதா? கண்டிப்பாக சேர்ந்துருவீங்க. கோயிலுக்கு நீங்கள் துளசி செடி வாங்கி கொடுங்க. நர்சரியில் போய் ஒரு 10 செடி வாங்கி நீங்களே ஊனி விட்டுட்டு வாங்க. அது இப்போ மழை காலம் நல்லா பிடிச்சிக்கும். செய்தீங்கன்னா காலங்காலத்துக்கும் உங்களுக்கு அந்த புண்ணியம் தேடி வரும், பிறவிதோறும் வரும். கோயிலுக்கு நீங்கள் நற்பணி செஞ்சால் அந்த புண்ணியம் பிறவிதோறும் வரும். வாசலை கூட்டி தெளித்து கோலம் போடலாம். கோயில் தொடப்பத்தை எடுத்து கோயிலை பூரா கூட்டி சுத்தம் பண்ணலாம். கோயில் தீபத்துக்கு இவ்வளவு சைஸு எண்ணெய்னாலும் வாங்கி கொடுக்கலாம். ஒரு பாட்டில் எண்ணெய். இப்படி கோயில் திருப்பணி செய்யணும். வெறுங்கையிலே கோயிலுக்கு போகக்கூடாது. கையில் ஒரு முளை பூனாலும் கொண்டு போகணும், ஒரு எண்ணெய் கொண்டு ஊற்றணும் விளக்குக்கு. குழந்தைகள், நோயாளி, தெய்வம், முதியோர் இவங்களெல்லாம் பார்க்க போகிறோன்னா நம்ம என்ன செய்யணும்? கையில் ஏதாவது கொண்டு போகணும். வெறுங்கையில் போக.